ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற தகவல் என்னங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். திங்கக்கிழமை, அதுவும் சூரசம்ஹார நாள். சஷ்டி நாளான இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். சிவபெருமானுக்கு உகந்த இந்த சோமவார திங்களே இந்த சூரசம்ஹாரமும் நடக்குது. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, அதை நான் சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்ங்க. அதாவது முருகனோட பல மந்திரங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது சூரனை வதம் செய்யும் போது எழுதப்பட்ட ஒரு மந்திரம்னு ஒன்று இருக்குங்க. இந்த மந்திரம் வந்து எதுக்குன்னா, இது அகத்திய முனிவரோட தலைமையில் 300 முக்கியமான மந்திரங்களையும் பீஜ மந்திரங்களையும் சில சக்தி வாய்ந்த முறைகளையும் அதில் சேர்த்து 300 நாமங்களை கொண்டது அந்த ஒரே ஒரு மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்துலேருந்து சில பாகங்களை மட்டும், சில வரிகளை மட்டும் நாம் சொல்கிறதன் மூலமாக நம்ம கண்ணுக்கே தெரியாத எதிரிகள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மந்திரத்தை என்ன சொல்லுவாங்கன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை வந்துட்டு சத்ரு சமகாத திரிசதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமானோட 6 வடிவங்களோட முருகனோட 6 எழுத்து மந்திரத்தையும் சேர்த்து உருவாக்கப்பட்டது இந்த மந்திரம். இதில் பல வகையான பீஜ மந்திரங்களையும் சேர்த்து பல வகையான இன்னும் மந்திரங்கள் எல்லாம் 300 மந்திரங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்காங்க. அகத்தியர் வந்து இந்த மந்திரத்தை வந்து எழுதி பல வகையில் இது ஒரு சக்தி அடைஞ்ச ஒரு மந்திரம்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்ணுக்கே தெரியாத எதிரிகள் திடீர்னு வந்து ஒரு சூழ்ச்சிகள்னால மாற்றப்பட்டிருக்கோம், ஒரு தீய சக்திகள்னால நம்ம அடியோடு அழிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனை நமக்கு வந்திருக்கு அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் இந்த திரிசதி இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்லும் போது ரொம்ப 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 ஒரு பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனையை வேரோடு அழித்து நமக்கு ஒரு பதில் கிடைக்குமா. நிறைய பேர்த்துக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பிடுவோம். ஐயோ என்னடா இருந்திருந்தாப்புல இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களேன்னு ரொம்ப மனசில் சங்கடப்பட்டுருப்போம். அப்போ நம்ம சுவாமிக்கிட்ட ஏதாவது ஒரு வழிக்காமே, ஏதாவது ஒன்று பண்ண, எப்படியாவது அந்த பிரச்சனை முடியணும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டுருக்கேன், அதனால் வீட்டுக்குள்ளேயே நிம்மதியில்லை, இப்படி நிறைய நம்ம புலம்புறது இருக்கு இல்லைங்களா? நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா இனிமேல் புலம்புறதை விட்டுருங்க. நான் சொல்கிற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டைரியில் கூட இதை எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒரு ஆபத்து வருது, எதிரிகள்னால பிரச்சனை வருதுன்னா உடனே இந்த மந்திரத்தை எடுத்து murugan முன்னாடி உட்காந்து, இல்லை நீங்கள் murugan முன்னாடி இல்லை ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, வெளியில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, தப்பே கிடையாது. எந்த இடமா இருந்தாலும் மனசார முருகனை நினச்சி சிவபெருமானையும் நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது எப்படி அந்த பிரச்சனை சரியாகும்னே உங்களுக்கு தெரியாது. sivan வேறு murugan வேறு கிடையாது, இருவருமே ஒன்று தான், சரிங்களா? மனசார அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டு பண்ணும்போது அது அப்போவே ஒரு விடை கிடைக்கும். அதாவது கேட்ட நிமிடத்திலே உடனே ஒரு பதில் கொடுக்குற ஒரு மந்திரம்னா இதுதான். இது வந்து அந்த 300 மந்திரங்களில் முதன்மை வாய்ந்த மந்திரமாக இப்போ நான் சொல்கிற அந்த மந்திரம் வந்து இருக்குது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இதை பார்க்கப்படுதுங்க. இதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் முறையாக சொல்கிறேன். என்ன அந்த மந்திரம், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு முறையாக சொல்லித்தரேன். அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நான் இந்த மாதிரி போகிற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ இந்த மந்திரத்தோட விசேஷம் என்னென்னா, உங்களுக்கு இந்த மந்திரத்தோட முழு பதிவும் உங்களுக்கு கூகுளே கிடைக்கிது, சரிங்களா? அந்த மந்திரத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சு காதால் கேட்குறதே ஒரு பவன்ற மாதிரி சில விஷயம் இருக்குது. இதை வந்து காதால் கேட்டாலே நம்ம கஷ்டம் தீரும் அப்படிங்கிற மாதிரி, படித்தாலே கஷ்டம் தீரும். ஸோ இதை எப்படி பண்ணாலும் உங்கள் கஷ்டங்கிறது அப்போவே தீரும். இது அடுத்த நாள் இப்போ அப்படிலாம் கிடையாது, 24 மணி நேரம்லாம் டைம் வேணாம். இதை படித்த மாத்திரத்துலேயே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கும், கேட்ட மாத்திரத்துலேயே ஒரு பதில் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு விசேஷம் இதில் இருக்குது, சரிங்களா? இந்த பாட்டை வந்து நம்ம கேட்குறோம் இல்லை சொல்கிறோம் அப்படின்னா, சொல்லும் போது சில முறைகள், அதாவது என்னென்னா பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முறைகள் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு பிரச்சனை எங்கேருந்து தான் பறந்து வந்து விழுன்னு தெரியாது. நேரங்காலம் தெரியாமல் நமக்கு மட்டும் லெட்டர் போட்டு விட்ட மாதிரி அப்படியே வந்து வந்து கொரியரில் வர மாதிரி வந்துட்டே இருக்கும் லைனாக. அப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? வேறு வழியே இல்லைங்கிற சூழ்நிலையில் கண்ணை மூடிட்டு நீயே துணை உன்னை நினச்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தாராளமாக சொல்லுங்கள். சில விஷயங்களுக்கு அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம், சரிங்களா? இப்போ மந்திரம் எப்படி சொல்லணும் என்ன மாதிரிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சிவபெருமானின் 6 வடிவங்களோட முருகனுடைய 6 எழுத்து மந்திரத்தையும் சேர்த்து பண்ணியிருக்கனால இந்த மந்திரம் சொல்லும் போது சிவபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும், முருகனோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஓம் சௌம் ஈம் லம் ஸ்ரீம் சரவண பவ ஹம் சத்யோஜாத ஹாம் ஹிருதய பிரம்ம சிருஷ்டி காரண சுப்பிரமணிய, சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லுங்க போதும். இதை ஃபஸ்ட்டு இது வந்துட்டு முதல் பாகம்னு சொல்லுவாங்க. இந்த முதல் பாகத்தை ஒரு வாட்டி மட்டும் சொல்லுங்க. இதை சொல்லிட்டு இன்னொரு 5 வரிகள் இருக்குது. அந்த 5 வரிகளையும் ஒன்னொன்னையும் 6 6 வாட்டி சொல்லணும். இப்போ அதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் எப்போ சொல்கிறனாலும் இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு தான் அந்த மீதி இருக்கிற 5 வரிகளையும் நம்ம சொல்லணும். அதில் முதலான ஒரு வரி என்னென்னா, ஓம் சுப்பிரமணிய சிவநாதாய நம. இதை ஒரு 6 வாட்டி சொல்லணும், சரிங்களா? ஓம் சுப்பிரமணிய சிவநாதாய நம அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணும் 6 வாட்டி. இது முதல் மந்திரம். இப்போ அடுத்தது வந்து இரண்டாவது வரிங்க, ஓம் சுப்பிரமணிய நிர்லோபாய நம. அந்த பிராக்கெட்டில் இருக்குது பார்த்தீங்களா நிர்லோபாய, அந்த வார்த்தையை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இருக்க நிர்லேபாயங்கிறது அது வேண்டாம், இந்த பிராக்கெட்டில் இருக்க வார்த்தையை எடுத்துக்கோங்க, நிர்லோபாய நம அப்படின்னு. இது வந்து இரண்டாவது வரி. இதை ஒரு 6 வாட்டி வந்து சொல்லுங்க, சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக வந்துட்டு ஓம் சுப்பிரமணிய நிர்மயாய நம, சரிங்களா? இதை ஒரு 6 வாட்டி, புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓம் சுப்பிரமணிய நிர்மயாய நம அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அடுத்து நாலாவது வரியையும் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன்.
இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்க போகிறது இந்த 4வது வரி, ஓம் சுப்பிரமணிய நிஷ்கலாய நம. சரிங்களா? இதை ஒரு 6 வாட்டி. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக ஃபஸ்ட்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு பேராகிராஃப், அது ஒரு வாட்டி தான் சொல்லணும். மீதி இருக்கிற அந்த 5 வரிகளையும் ஒன்றொன்னையும் 6 6 வாட்டி சொல்லணும். உங்களுக்கு தெளிவாக தான் சொல்லியிருக்கேன், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு, அதனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ 5வது வரி, ஓம் சுப்பிரமணிய நிர்மோகாய நம. அவ்வளோதாங்க. இது ஒரு 6 வாட்டி. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிஜமாக என்ன சொல்கிறதுனா, சூர சம்ஹாரத்தில் சூரனை வதம் செஞ்சு murugan வெற்றி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே அங்கே வந்து சூரனை வதம் செஞ்சாங்க. இங்கே நம்ம கஷ்டங்கள் தான் அசுரன் சொல்கிறது. நம்மளோட கஷ்டங்களை வந்து வதம் செஞ்சு நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். அதனால் வந்துட்டு இன்னைக்கு நாளில் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நாளில் சொல்கிறது சிறப்பு. ஏன்னா நான் ஏற்கனவே நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அந்தந்த தெய்வங்களுக்குரிய ஒரு குறிப்பிட்ட நாள் அப்படின்னு வரும்போது அதை மிஸ் பண்ணாமல் அந்த நாளில் நம்ம என்ன முயற்சி செய்யணுமோ அதை செஞ்சுருங்க. ஏன்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த பவர் வேலை செய்யும். அந்த நாளுங்கும் போது அந்த நாளுக்குரிய அந்த கடவுள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பவர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த நாளுக்குரிய தெய்வங்களை கண்டிப்பாக வழிபட்டு அவங்களோட அருளையும் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறக்காக தான். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் வருது, சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதோ அப்போவே இதை கையில் எடுத்து வச்சு உட்காந்துருங்க. மனசார உட்காந்து ஒரு டைரியிலே ஒரு சின்ன பேக்கெட் சைஸ் டைரியில் இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஆஃபீஸில் உடனே ஒரு பிரச்சனையை அப்போவே கண்ணை மூடி murugan ஐ நினச்சி sivan ஐ நினச்சி உடனே பதில் கொடுப்பான்னு பண்ணுங்க. இருந்த இடத்துல ஒரே நிமிஷத்தில் இதை சொல்லி முடித்தோடனே உங்களுக்கு பவர் காமிக்கணும்னு சொன்னால் அத்தனை ஒரு மகிமை வாய்ந்தது தான் இது. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நாளில் எல்லாரும் இதை சொல்லுங்கள். இதை நோட் பண்ணி வச்சுட்டு எப்போவுமே பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதை டைமிங் காலையில் சொல்லலாம், ஈவினிங் சொல்லலாம், அப்படி இருக்குது. நீங்கள் நாள் முழுக்க இன்றைக்கி பவர் இருக்கனால இன்றைக்கி நாள் முழுக்க நீங்கள் சொல்லலாம். எப்போ பிரச்சனையோ அப்போ உடனே பயன்படுத்துங்க. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.